இந்த கோவிலை வந்து ராஜேந்திர சோழீஸ்வரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ராஜேந்திர சோழனோட தலைமையில இந்த கோவில் வந்து கட்டப்பட்டதா வந்து செய்திகள் வந்து நமக்கு கிடைக்குது. இன்னமும் பாத்தீங்கன்னா இந்த ஆவுடைய நாம பயன்படுத்தலாம். ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் இன்னும் இருக்கே தவிர மற்றபடி இந்த ஆவுடைய நாம மேல பானை மட்டும் வச்சோம்னா நாம வந்து மறுபிரதிஷ்டை கூட பண்ணலாம். வரலாறு வந்து நாம எவ்வளவுதான் மறைக்க நினைத்தாலும் அதோட சுவடுகள் வந்து எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கும். அப்படி ஒரு சுவடுகள் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பழங்கால சிவன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். சொல்லப்போனா இந்த கோவிலை பத்தி ஏற்கனவே நாம ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஆனா அந்த பதிவுல பாத்தீங்கன்னா சில விஷயங்களை நாம குறிப்பிடாம விட்டுருந்தோம். ஆஹ் இதை சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா நாங்க அப்ப கேட்கும்போது ஒரு லிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்றதா சொல்லியிருந்தாங்க. நாங்க என்ன நினைச்சோம்னா வெளியில வந்து ஒரு ஆவுடை இருந்துச்சு, அந்த லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதுக்கடுத்து நிறைய பேர் தகவல் சொன்னபடி பார்த்தா வெளியில இன்னமும் பாத்தீங்கன்னா இங்க மூலவரா இருந்த இந்த சுவாமியோட அந்த ஆவுடை பாத்தீங்கன்னா இன்னமும் வெளியில தான் இருக்குது. இன்னைக்கு இவங்க பிரதிஷ்டை பண்ணது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் வரவேற்கத்தக்கது. ஆவியூர் மக்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பாராட்டுகள்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சிவன் கோயிலுக்குள்ள மறுபடியும் லிங்கத்தை வந்து இது பழைய நந்தி, அந்த நந்திக்கு பக்கத்திலே வந்து அஹ் சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்கிறது வந்து உண்மையிலே பெரிய விஷயம். ஆனா இது வந்து கருவறை, ஒரு காலத்துல கருவறை இங்கதான் இருந்திருக்கு. இந்த கருவறைக்குள்ள இருக்கிற இந்த விநாயகர் பாத்தீங்கன்னா ரொம்பவும் பழமையானவர். சொல்ல போனா இந்த கோவில்ல இருந்த பழமையான விநாயகர் சிலை வந்து இவர் தான். இவரை வந்து ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா மூலவரா வச்சிருந்தாங்க. பிற்காலத்துல பாத்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தை வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. ஆனா ஆவுடை பாத்தீங்கன்னா, அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த சுவாமியோட ஆவுடை பாத்தீங்கன்னா வெளியில தாங்க இன்னமும் மேற்கூரை இல்லாம இந்த வெயில்லையும் மழையிலையும் வெளியிலே தாங்க இருக்குது. அதாவது வெட்ட வெளியிலே இருக்குது. ஆஹ் அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். வாங்க அதை போய் பார்க்கலாம். அதாவது மூலவரா இருந்த சுவாமி வந்து இவரை தாங்க இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெளி பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த அரச மரத்துக்கு கீழே வந்து இந்த சுவாமி வந்து வெட்ட வெளியில இருக்காரு.
ஆஹ் சுவாமியோட திருமேனியில பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய இடங்கள்ல வந்து சின்ன சின்ன அந்த கீறல்கள் இருக்குது. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா வெயில்லையும் மழையிலையும் இப்படி வெட்ட வெளியில இருந்ததுனால சில சில கீறல்கள் இருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இன்னமும் பாத்தீங்கன்னா இந்த ஆவுடைய நாம பயன்படுத்தலாம். ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் இன்னும் இருக்கே தவிர மத்தபடி இந்த ஆவுடைய நாம மேல பானை மட்டும் வச்சோம்னா நாம வந்து மறுபிரதிஷ்டை கூட பண்ணலாம். அதனால ஆஹ் இப்படிப்பட்ட அதாவது வட்ட ஆவுடை சொல்ல போனா ஆவியூர் பாத்தீங்கன்னா ஆஹ் பாண்டியர்களோட கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்த பகுதி. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து வட்ட ஆவுடை இருக்கு. வட்ட ஆவுடைனா இது சோழர்கள் காலத்துல செய்யப்பட்டது. ஆனா நீங்க கேட்கலாம், எப்படி பாண்டியர்களோட தேசத்துல வந்து சோழர்கள் வந்து இப்படி ஒரு லிங்கத்தை வந்து செஞ்சிருப்பாங்க அப்படின்னு கேட்கலாம். இதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறும் இருக்குதுங்க. அந்த வரலாறையும் இந்த காணொலியில நான் உங்களுக்கு சொல்றேன். ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆஹ் ஒரு சிவன் கோவில்னே இதை சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவிலோட கல்வெட்டு படி செய்திகள் படி என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா ஆஹ் இந்த கோவிலை வந்து ராஜேந்திர சோழீஸ்வரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ராஜேந்திர சோழனோட தலைமையில இந்த கோவில் வந்து கட்டப்பட்டதா வந்து செய்திகள் வந்து நமக்கு கிடைக்குது. அதே வேளையில பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழனுக்கு பின்னாடி வந்த பாண்டிய மன்னர்கள் நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு வந்து அந்த சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு, அந்த மண்டபம் கட்டுறதுக்கெல்லாம் வந்து திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. அதுல யார் யாரோட பேர் இருக்கு பாத்தீங்கன்னா முதலாம் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியனோட பேர் இருக்கு, இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டிய மன்னரோட வந்து பெயர் வந்து கல்வெட்டுல இருக்குது. இப்போ இந்த ஊர் வந்து ஆவியூர் அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் ஒரு காலத்துல இந்த ஊரோட பெயர் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா வயலூர் நாடு அப்படின்னு இந்த இந்த இடத்த வந்து கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இப்போ வந்து கோவிலோட தற்போதைய நிலை வந்து பாத்தீங்கன்னா இதுதான். ஆஹ் மரம் வந்து முழுவதும் வந்து இருக்கு. எவ்வளவு பெரிய மரம் பாருங்க. கோவிலுக்கு அந்த கருவறையோட அந்த அந்த பின்பக்கத்துல இருந்து தான் வந்து மரமே வந்து முழுவதும் வளர்ந்துருக்கு. ரெண்டு மரம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு மரம், அது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அரச மரம். ரெண்டு மரமுமே மிகப்பெரிய மரமா மாயிருச்சு. அந்த அளவுதான் வந்து மக்கள் வந்து இந்த இடத்த வந்து பராமரிக்க ஆஹ் தவறிட்டாங்க. ஆஹ் கல்வெட்டுகள் பாத்தீங்கன்னா சுற்றுச்சுவர்கள்ல இருக்குது. ஆனா அந்த கல்வெட்டுகள் பாத்தீங்கன்னா பெரிதளவுல வந்து நம்மளால வாசிக்க முடியல. அந்த அந்த கல்லெல்லாம் பாத்தீங்கன்னா தேஞ்சிருச்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப இங்க வந்து கல்வெட்டுகள் இருக்கு. ஆனா அந்த கல்வெட்டுகளை வந்து நம்மளால படி அதாவது படி எடுத்தா கூட படிக்க முடியுமான்னு தெரியல அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த கல்லை இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த இடத்துக்கு இங்க பாருங்க, இந்த மாதிரி கல்லு வந்து அந்த முற்றிலும் வந்து அந்த மாதிரி அழிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமையில தான் வந்து இப்ப இந்த இடம் இருக்குது. ஆஹ் இதுதான் இப்போ இங்க ஆவியூர்ல இருக்கிற இந்த சிவன் கோவிலோட தற்போதைய நிலைமை.
சோழர்களால செய்யப்பட்ட அந்த பழமையான ஆவுடை வந்து நாம பார்த்தோம். அது பக்கத்திலே பாத்தீங்கன்னா பாண்டியர்களால செய்யப்பட்ட ஒரு பழமையான ஆவுடை இருக்கு. இது ஏன் நான் பாண்டியர்களால செய்யப்பட்ட ஆவுடை அப்படின்னு சொல்றேன்னா, இந்த ஆவுடை பாத்தீங்கன்னா சதுர வடிவுல இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் வந்து சதுர வடிவ ஆவுடை அந்த பாணியை தான் வந்து பின்பற்றுவாங்க. சதுர, அதாவது அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சதுர ஆவுடை தான் பயன்படுத்துவாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க சதுர ஆவுடை இருக்கு. அப்போ பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஒரு வட்ட ஆவுடை இருக்குது. இது வந்து சோழர்கள். இங்க பாத்தீங்கன்னா பாண்டியர்கள். அதாவது கல்வெட்டு குறிப்புகளோ இல்ல பெரிதளவுல நமக்கு எந்த விஷயமும் கிடைக்கலனாலும் சோழர்கள் பாண்டியர்கள் இந்த சிவன் கோவிலுக்கு திருமேனிகள் இப்படி பண்ணியிருக்காங்கன்ற இந்த ஒரு அடையாளமே போதுங்க. அவங்க வந்து இவ்வளவு ஒரு பெரிய ஒரு கோவிலை கட்டியிருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த இரண்டு ஆவுடைகள் தான் அடையாளம். ஆஹ் இந்த ஆவியூர் சிவன் கோவிலுக்கு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ஆவுடைகளை மீட்டு மறுபடியும் நாம வந்து ஒரு மறுபிரதிஷ்டை பண்ணி மேற்கூரைக்குள்ள கொண்டு போகணும் அப்படின்னு நாம ரொம்ப ஆசைப்படுறோங்க. ஊர் மக்களோட ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா அவங்க ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான் நாம இந்த விஷயங்களை செய்ய முடியும். ஆஹ் அதுக்குண்டான விஷயங்களை வந்து நம்ம பண்ணலான் இருக்கோம். ஏன்னா வெட்ட வெளியில இருக்கிற திருமேனிகளை வந்து மேற்கூரைக்குள்ள கொண்டு போறதுக்கு தான் நம்ம தொடர்ந்து பயணிக்கிறோம். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் இங்க ஆவியூர்லயும் நடக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஆஹ் முயற்சி நம்ம கையில இருந்தாலும் முடிவு அது இறைவன் கையில தான் இருக்குது. அதனால முடிந்த அளவு நாம முயற்சி பண்ணுவோம். இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்ணும்போது மட்டும்தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரிய வருது. அதனால வந்து பெரிதளவுல நீங்க வந்து இந்த காணொலியை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாவாய் தஞ்சை போகிறது, வாருங்கோள். மன்னர் பெருமானே, வாருங்கோள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள்.
புலிக்கொடி வேந்தே வாருங்கோ!
நாவாய் வந்துள்ளது.